அரசு மருத்துவமனை செவிலியரை ஆபாச வீடியோ எடுத்து மிரட்டிய திமுக பிரமுகரை கைது செய்ய கோரி பாதிக்கப்பட்ட செவிலியரின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் காவல் நிலையம் எதிரில் சாலை மறியல் நடைபெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஆவுடையார் கோவில் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வரும் மெரிலா பேபி என்ற பெண்மணியை அதே பகுதியைச் சேர்ந்த ஆளும் திமுக கட்சியின் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளர் பாரதிராஜா என்பவர் செவிலியர் மருத்துவமனையில் உடை மாற்றும் போது ஆபாச வீடியோ எடுத்து அந்த பெண்மணியையும் அவரது கணவரையும் வீட்டில் சந்தித்து வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்றும், அவ்வாறு வெளியிட வேண்டாம் என்றால் எனக்கு பத்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் என்று கூறி மிரட்டியதாக புதுக்கோட்டையில் உள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கடந்த பதிமூன்று தினங்களுக்கு முன்னதாக புகார் மனு அளித்துள்ளனர். அரசு மருத்துவமனை செவிலியர் அளித்த புகார் மனு குறித்து விசாரிக்காமல் மெத்தன போக்கில் ஈடுபட்டு வரும் காவல்துறையினர் குற்றவாளி என்று கூறப்படும் பாரதி ராஜா திமுக பிரமுகர் என்பதால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கூறுகின்றனர். மேலும் அவர் ஆளும் திமுக கட்சியின் பிரமுகர் என்பதால் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதால் பாதிக்கப்பட்ட செவிலியர் மன உளைச்சல் காரணமாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவர் தூக்க மாத்திரையை உட்கொண்டு தற்பொழுது அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. ஆவுடையார் கோவில் பகுதியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தை கண்டிக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட செவிலியரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் இன்று அறந்தாங்கி ஆவுடையார் கோவில் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு செவிலியரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபடக்கூடாது என்று கூறி வலுக்கட்டாயமாக கைது செய்து ஆவுடையார் கோவில் காவல் நிலையத்தில் வைத்துள்ளனர். இதனால் ஆவுடையார் கோவில் பகுதியே பரபரப்பாக காணப்படுகின்றது.